வெரசா வந்து தொலைய, எம்பிட்டு நேரம் தான் நிக்கிறது. எந்த நேரத்துல எவன் எந்த இடத்துல இருந்து வருவான்னு தெரிய மாட்டேங்குது. வெரசா வா.
என்ன அப்படியே போய் நின்னுக்குவீங்க? எனக்கு என்ன அப்படியா இருக்குது? கேஸ பூட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். வர்றதுக்குள்ள ஏதாவது லீக் ஆகி எதுவும் வெடிச்சு கிடிச்சு போச்சுன்னா அப்புறம் யாருக்கு பதில் சொல்றது? எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு தானே வரணும். நின்று எப்ப வருவான்னு கூட தெரியல.
ஆமா, உனக்கு தான் எதுவும் தெரியாது, வந்து தொலைடி.
என் செருப்பை இங்கதான் வச்சு செருப்பை காணா. செருப்பு எங்கிட்டு போனுச்சுன்னு தெரியல. கார்லயாவது போலாம், அதை விட்டுட்டு நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
கார்ல எல்லாம் போனா எங்கிட்ட செக் போஸ்ட்ல வச்சு புடிச்சு போடுவாங்கடி. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அப்புறம் நம்ம தான் போய் மாட்டிக்கிட்டு முழிக்கணும். அதனாலதான் சொல்றேன், வெரசா வா.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ, இவளால இன்னைக்கு எங்க வந்து நிக்குது பாருங்க. போற வழியில ஒரு செருப்பு கடையை பார்த்து நின்று ஒரு செருப்பு வாங்கிட்டு போவான். நடக்கவே முடியல. ஒரு பையாவது தூக்கலாம், எதையும் தூக்க கூடாது, வெறுங்க ஆட்டிக்கிட்டு அப்படியே போயிடணும். இதெல்லாம் தூக்கி கட்டிக்கிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆகுது.
வீட்டே உட்கார வச்சு நல்லா சோறை போட்டு கொடுத்தேன்ல, அதனால தின்னு கொளுத்துருச்சுன்னா இப்படித்தான் நடக்க முடியாது. நீ உருட்டிக்கிட்டு தான் போகணும். வேணா படுவே, ஒரே உருட்டா உருட்டுறேன். செருப்பு வேணா ஒண்ணு வேணாம், அப்படியே போய் பஸ் ஸ்டாண்ட்ல நிப்ப.
செருப்பு கூட போட முடியல. சி.
என்ன குடும்பமே எங்கேயோ போற மாதிரி இருக்கு. என்ன புள்ளைய பாக்குறதுக்கா?
இங்க பாருமா, உனக்கு தேவையில்லாத வேலை.
என்ன பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிருச்சு சொல்லவே இல்ல.
ஏன் சொன்னா வந்து என் பிள்ளை கல்யாணத்தை நடத்தி கொடுக்க போறியா?
நடத்தி கொடுக்கறது என்ன, தாலியே எடுத்து கொடுத்திருப்பானே.
பாரு, நீயும் வீட்டுல புள்ள குட்டிக்காரி தான், புள்ளைங்க வச்சிருக்க. இந்த மாதிரிலாம் இதை எகத்தாளமா பேசாத.
ஐயோ, நாங்களும் தான் புள்ள வளர்க்கறோம், ஆனா இப்படி ஒண்ணும் இல்ல. ஊர்ல உள்ள எல்லாத்தையும் வாயில போட்டு மெல்லுவீங்க, புருஷனும் பொண்டாட்டி புள்ளன்னு. இப்ப வந்துச்சா வேணே?
ஏய் இங்க பாரு, நீ வா கம்முன்னு.
எல்லாம் பேசுற அளவுக்கு வச்சுட்டா. சி.
புள்ள ஓடி போய் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டான்னு தெரிஞ்சோனே ஊருக்காரங்க எல்லாம் வருவாங்கன்னு எப்படி வீட்டை புட்டி புட்டு ஓடுறாங்க பாரு. இதே நம்ம வீட்டுல ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கணும், ஊரு முழுக்க தண்டார அடிப்பாங்க. அவ பிள்ளை இப்படி, அவ பிள்ளை அப்படி, இதுவா அதுவான்னு. ஐயே இங்க வா. என்ன சமையல் வேலை முடிஞ்சுதா? சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டேன். இந்தா இனி மத்தியானத்துக்கு தான் சாப்பாடு பொங்கணும். யாரு லைலா வீட்டுல உங்க அப்பா நாத்தாலும் எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சு போயிரும், வந்து கேட்பாங்கன்னு சொல்லி வீட்டை புட்டி புட்டு துண்டா காணாம் துணியா காணான்னு ஓடுறாங்கடி. ஊரை விட்டு ஓடுறாங்களா? ஆமாடி, எல்லாத்தையும் எப்படி எகத்தாளமா பேசுவாங்க, நாங்க பணக்காரவங்க நாங்க பணக்காரவங்கன்னு. வச்சா பத்தியா அப்பு குடும்பமே பாரு, இருக்க இடம் இல்லாத அளவுக்கு ஓட்டமா ஓடுறாங்க. கடவுளே, சி, எப்படி இருந்த குடும்பம் இன்னைக்கு பாரு பயந்து அடிச்சு ஓடுறதா இருக்கு. எகத்தாளம் அதிகமா இருந்தா அப்புறம் அப்படித்தானே இருக்கும். ஏதோ ஒரு நாள் என் புருஷன் குடிச்சுட்டு வந்து வெளியே நின்று தகராறு பண்ணிட்டாரு. அதுக்கு எப்படியெல்லாம் பேசுனாங்க, குடியாரன் அப்படி இப்படி அந்த மாதிரிலாம் பேசுனாங்க. இன்னைக்கு எங்களை அசிங்கப்படுத்தினது அவங்க வீட்டுக்கு வந்துச்சா? வெளியே தலகாட்ட முடியாத அளவுக்கு ஓடுறாங்க.
யார் கண்ணுலயும் சிக்கிற கூடாது, வைக்கிற கூடாதுன்னு.
அங்க பாருடி, அவ வரா பாரு. என்ன, நீங்க எங்கேயும் போகலையா?
ஐயோ, நம்ம இருக்கிற நிலைமை தெரியாம இவளுக வேற. நவருகடி, முதல்ல நாங்க போகணும்.
இப்பதான் உங்க தம்பியும் தொம்பி பொண்டாட்டியும் துண்டா கலந்துறீங்க வீட்டை பூட்டிட்டு ஓடுறாங்க. ஏன் நீங்க எதுவும் போகலையா?
போயிட்டாங்களா? அப்ப விஷம் குடிச்ச விஷயம் தெரிஞ்சு போச்சா?
குடிச்ச விஷயமா? யாரு?
ஏன் அந்த பையன்?
எந்த பையன்?
அதான் லைலாவை கட்டினால அந்த அரவிந்த் பையன்.
ஆத்தாடி, ஐயோ
ஐயோ, பயமா வேற இருக்கே. இவங்க ஊரை விட்டு ஓடிட்டாங்க போலீஸுக்கு பயந்து. இப்ப நம்மளும் இங்க இருந்தா அவ்வளவுதான், நம்மளே ஒரு வழி ஆக்கிடுவாங்க. எங்கிட்டாவது ஓடிடுவோம்.
அடியே பாத்தியா, அந்த பையனுக்கு ஏதோ ஆயி போச்சாமா. இவ்வளவு ஓடுறேன்றா, இவளை விடக்கூடாது. அவங்கள தான் விட்டுப்புட்டோம். இவளை விடாம துணிமணியோட எடுக்கும்போது அந்த ரூமை சுத்தி அப்படியே பூட்டி போட்டுருவான். அப்பதான் அவ வெளியவே வர முடியாது. போலீஸ் எதுவும் வந்தா புடிச்சு கொடுத்துடலாம். அதுவும் சரிதான். வா வா.
அம்மா, அம்மா பொண்ணு.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
எம்மாடி, இன்னும் டாக்டர் வரலையம்மா? எப்பம்மா எங்க பையனை எங்களை பார்க்க விடுவீங்க?
டாக்டர் 10 மணிக்கு தான் வருவாரு. இன்னும் டைம் இருக்குமா, இன்னும் 5 நிமிஷம் இருக்கு, வருவாரு. போய் உட்காருங்க போங்க. இப்படி கூட்டம் கூட்டமா நின்றுட்டு இருந்தீங்கன்னா டாக்டர் என்னதான் வந்து திட்டுவாரு. அங்கதான் அத்தனை சீட்டு போட்டிருக்குல்ல, அங்க போய் உட்காருங்க போங்க.
ஐயோ ஆண்டவனே. ஏம்மா, ஒரே ஒரு தடவை என் பிள்ளைய மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேம்மா. ஒரே ஒரு தடவைம்மா, ஒரு 2 நிமிஷம்மா. உள்ள போன உடனே ஒடியாந்துடுறேம்மா.
ஏங்க, அப்படியெல்லாம் டாக்டரோட பர்மிஷன் இல்லாம ஐசியூ வார்டுக்குள்ள அனுப்ப முடியாதுமா, புரிஞ்சுக்கோங்க. அப்படி எதுவும் நான் உங்களை விட்டேன்னா என் வேலைக்கு எனக்கே நான் வேட்டு வச்சுக்கிற மாதிரி ஆயிரும். சரிங்களா? போய் உட்காருங்க, டாக்டர் இப்ப வந்துருவாரு.
எங்க புள்ளைய நேற்று ராத்திரி கூட்டிட்டு வந்து விட்டோம். இன்ன வரைக்கும் பெத்தவங்களை கூட பார்க்க விட மாட்டேங்கிறீங்க. என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன ஆஸ்பத்திரி நடத்துறீங்க நீங்க?
சார், என்கிட்ட கோவப்பட்டு என்ன சார் ஆக போகுது? நீங்க பகல்ல கூட்டிட்டு வந்திருந்தீங்கன்னா 12 ஹவர்ஸ் கழிச்சு டாக்டரே வந்துட்டு உங்களை பார்க்க விட்டுருப்பாங்க. பட் இன்னுமே 12 ஹவர்ஸ் ஆகல, இன்னும் டாக்டரும் வரலன்னு அப்படி அவ்வளவு சீக்கிரம் உள்ள விடக்கூடாது. அது பின்னாடி பேஷண்ட்டுக்குமே ப்ராப்ளம் ஆயிடும். உங்களுடைய நல்லதுக்காக தான் நான் சொல்றேன்.
என்னங்க நீங்க எப்ப கேட்டாலும் டாக்டர் இப்போ வராரு போறேன்றீங்க, இன்ன வரைக்கும் வரல.
சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க.
ஃபோன் பண்ணியாவது கேளுங்கம்மா. எவ்வளவு நேரமா ஒரு பெத்தவங்க தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க பாவம். நேத்துல இருந்து அவங்க சாப்பிடவும் இல்லை, ஒண்ணும் இல்ல. புள்ளைய பார்த்தாலாவது சாப்பிடுறேன்றாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டா பரவாயில்லையா? உங்களுக்கு என்ன, ஒரு சீட்ல வந்து ஒரு பேஷண்ட் படுத்தா காசு வந்தா போதும்னு நினைப்பீங்க இவ்வளோ?
சார் சார் வார்த்தையை விடாதீங்க சார். அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. டாக்டர் வந்தோடனே நாங்கள் உள்ள விட்டுறோம்.
ஏன் இவ்வளோ க்ரௌட் நிக்கிறாங்க கௌசல்யா?
டாக்டர் அரவிந்த் சாமி அவங்க பேஷண்டோட அப்பா அம்மா.
உட்கார வேண்டியதானே, ஏன் இப்படி க்ரௌடா நின்றுட்டு இருக்கீங்க? போங்க போய் உட்காருங்க.
நேற்றுலேருந்து என் பிள்ளைய இன்ன வரைக்கும் ஒரு தடவை கூட பார்க்கல. எப்படியாவது என் பிள்ளைய பார்க்கணும் சார். என்னை ஒரே ஒரு தடவை விடுங்க சார், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி வெயிட் பண்ணுங்க, நான் அந்த போயிட்டு பேஷண்ட்டை பார்த்துட்டு உங்களை கூப்பிடுறேன்.
யாவது போய் உட்காருங்க போங்க. டாக்டர் என்னதான் திட்டுவாங்க, போங்க.
சரி வாங்க, வந்து உட்காருங்க.
ஐயையே, என்ன ஒரு வம்படி பிடிச்ச நச்சு பிடிச்ச கேஸ் போல இருக்கு. சீ, உட்காருங்கன்னு சொன்னா எல்லாரும் போயிட்டு அந்த ரூம் கிட்ட நிக்கிறாங்க. என்ன சொல்றதுனே தெரியல.
எனக்கா போமா?
அவ்வளோதாம்மா, நானும் என் பையனெல்லாம் அனுப்பி விட்டேன். அவனுக்கு வேற உடம்பு சரியில்லையா, கை வேற காயமாக இருக்குது. அதனால தான் சரின்னு கொஞ்சம் லேட்டாகி போயிடுச்சு அவனை குளிக்க வச்சு கூட்டிகிட்டு அனுப்புறதுக்குள்ளே. கையெல்லாம் வேற புண்ணு கையா, கொஞ்சம் தண்ணி பட்டாலும் சீ பிடிச்சிருந்தாங்க. அதனால தொடச்சி தொடச்சி விட்டு தான் அவனை பார்க்குறதா இருக்குது. அதுதான் கொஞ்சம் லேட்டாகி போயிடுச்சு. சரி நம்ம ஏதோ ஒரு வேலை வெட்டியை பார்க்குறோம், சரி என் மாமியார் கழுவி ஏதோ பார்த்துக்கிச்சுன்னா பரவாயில்லன்னு பார்த்தா அது எங்கிட்ட போய் தொலைஞ்சிருச்சு. அதுக்கும் ஒழுங்காக பொறுப்பும் இல்லை, எங்கிட்டாவது போய் எதையாவது ஒன்று பண்ணி வம்பிழுத்துக்கிட்டு வரும். அதனால தான் சரின்னு எல்லாம் நேரம் ஆயிடுச்சு. சரி இப்போ கிளம்புவோம்.
சிம்ரன் அக்கா வராங்களா என்ன? நான் எத்தனை மணில இருந்து வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
அப்போ நீங்களும் வரீங்களாக்கா?
ஆமாம்மா, மற்ற எந்த விஷயத்துக்கா இருந்தா கூட போகாம இருக்கலாம். நேற்று அந்த பையனை துள்ள தூக்கிட்டு போயினாங்க. எப்படி போகாம இருக்க முடியும்? அப்ப என்ன எல்லாரும் பஸ்ல போயிருவோமா?
ஆமாம், நம்ம ஊரில் எல்லாம் நினச்சோன்னே பஸ்ஸாக வருது. போய் நின்னாலும் பஸ்ஸில் ஒருத்தனும் ஏற்ற மாட்டான். இந்தா பின்னாடி வர பஸ்ஸில் வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க. இவனுங்கெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. என் புருஷனுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லிட்டேன். அந்த மனுஷன் கொஞ்ச நேரத்தை ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வந்துடுவார். அதை வந்துட்டா நம்ம 3 பேரும் அதிலே போயிடலாம்.
ஆமாக்கா, நேரங்காலமாக போயிட்டு ஒரு 4 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வேற வரணும். ஏன்னா பிள்ளைங்க வேற வந்து தனியாக இருக்குங்க.
ஆமாம், நானும் தான் வரணும். அதான் இப்போ போனால் தான் சரியாக இருக்கும்.
நீ வாமா வா. என்ன நீ இவர் வேற நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் இருக்கும் அரவிந்துக்கு உடம்பு சரியில்லைனாரு. என்ன ஏதுன்னு கேட்டால் நான் இதாக இருக்கேம்மா, இப்போதைக்கு என்னால் பேச முடியாதுன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. என்ன நீ என்ன ஆச்சு? அண்ணன் அங்கே தான் இருக்கா? அரவிந்தோட பொண்டாட்டியே இப்போ கல்யாணம் பண்ணான்ல, அந்த பிள்ளை ஏதோ ஓடி போய் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிச்சான். அது உங்களுக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் தெரிஞ்ச உடனேயுமே அரவிந்த் ஏதோ மருந்து குடிச்சிட்டானா. இப்போ ஆஸ்பத்திரியில் மூச்சு பேச்சு இல்லாமல் தூக்கிட்டு போனாங்க நேற்று ராத்திரி. ஏன் உனக்கு தெரியாதா? இந்த ஊர்ல தானே இருக்க, இல்லை வெளிநாட்டில் எதுவும் இருக்கியா? இல்லைக்கா, எங்களுக்கு தெரியாதே. என்ன இந்த பிள்ளைங்க கூட ஓரியாடி ராத்திரி தூங்க வைக்கே லேட் ஆகி போயிருது. இதில் எங்கே அதை பார்க்க?
சரி, இப்போ நாங்கள்லாம் அங்கே தான் கிளம்பிட்டு இருக்கோம்.
அப்படியா? இது தெரிஞ்சும் போகாமையும் இருக்க முடியாது. எல்லா விசேஷத்துக்கும் அமுதாக்கா வந்திருக்காங்க. சரி நானும் வாரேன்.
நீயும் வரியா? 4 பேர் எப்படி ஸ்கூட்டியில் போக முடியும்?
என்ன காலங்கத்தில் எல்லாரும் ஜாலியாக கதையா?
என்னக்கா உங்களுக்கு எங்களை பார்த்தா கதை அடிக்கிற மாதிரியா இருக்கு?
அப்புறம் எல்லாரும் கூட்டம் கூட்டமாக கூடுறீங்களே, என்ன விஷயம்? ஐயோ, அதான் இப்போ நாங்கெல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அத்தாடி, அதான் காலையில பால் ஊத்த போலான்னு பார்த்தா வீடு பூட்டி கிடந்துச்சோ. என்னையும் பூட்டு போட்டு எங்கிட்டும் போக மாட்டாங்களே, ஒருவேளை மரும வீட்டுக்கு எதுவும் போயிருப்பாங்க போல இருக்கு. அதுவும் இல்லை மரும விருந்துக்கு போகுது அப்படி இப்படின்னா நான் அதனால அங்கே போயிருப்பாங்கன்னு நினச்சிட்டு தான் வந்தேன். கடைசியில் இப்படின்னு தெரியவே இல்லை பாரு. ஐயோ, நாங்கள் பார்க்க போறோம், நீ வரியா? ஐயோ, வராம எப்படி இருக்க முடியும்? இந்த வாரேன், இந்த அந்த வண்டியை கொண்டு போய் அங்கே நிறுத்திட்டு என் புருஷனை மாடை கட்டி விட்டு போற சொல்றேன், போவோம். என்னக்கா அப்போ அவங்களும் வரேன்றாங்க, இப்போ என்ன பண்றது?
ஸ்கூட்டியில் போனால் நேரங்காலமாக போயிடலான்னு பார்த்தேன். சரி அப்போ எல்லாமே கிளம்புங்க, 10:30 மணி பஸ்க்கு போயிடுவோம்.
அட பஸ்ஸுக்கு எதுக்கு? நான் தான் என் புருஷனோட ஸ்கூட்டி எடுத்துட்டு வரேன், நீ ஒரு ஸ்கூட்டி எடுத்துட்டு வா. ஆளுக்கு ரெண்டு பேரும் அப்படியே வச்சு உட்காந்து ஓட்டிட்டு போயிடுவோம்.
சரிக்கா, அப்போ அப்படியே பண்ணிடுவோம்.
என்னடா இது, என் வீட்டு வாசல்ல இம்மாங்கூட்டம், என்ன எதுவும் பிரச்சனையா? என்னங்கடி என்ன சங்கதி?
வீட்டிலே தங்க முடியாது, அங்கே இங்கேன்னு போய்கிட்டு வந்துக்கிட்டு. போங்க போங்க, பெருசாக கிளம்புங்க, நம்ம சீக்கிரம் போயிட்டு வருவோம்.
என் குரலை கேட்டோடனே அவ துண்டை காணாம துணியை காணாம ஓடிட்டாளுக்க. நல்லா எவ்வளோ பெரிய கேடிங்க. அடி உங்ககிட்ட தான் ஆளை பார்த்தோன்னே என்னடி எல்லாம் ஓடுறீங்க?
ம் ம்.
ஆட்டக்கார சிலுக்கு காலில் சுளுக்கு நாளாம், அந்த அளவுக்கு சிலுப்பு சிலுப்பிட்டு போறா பாரு. எங்கிட்டு போனாலும் வீட்டுக்கு தானே வரணும். வா, உன் காலை உடைச்சி மூளையில போடுறேன்.
ஒருத்தர் மட்டும் உள்ள வாங்க. அமுதா, நான் போய் பிள்ளைய பார்த்துட்டு வந்துடுறேன், சரியா?
யோ போயா, 10 மாசம் நான் சுமந்து பெத்தவையா, நீ வளர்த்தவன் தான். எனக்கு எம்பிட்டு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நான் போய் என் பிள்ளைய பார்த்துட்டு வரேன். நவுரு.
இங்க பாரு, நீ தைரியமா இருக்க மாட்ட. பையனை பார்த்தோன்னே நொறுங்கி போயிருவ. அதான் சொல்றேன், உனக்கு ஆறுதல் சொல்ல முடியாது, உனக்கு ஏதாவது ஆகி போயிடும். நீ கம்முனு இரு.
யோ போயா அங்கிட்டு.
ஷோ, சொல்றதை கூட கேட்காம போறாளே. அண்ணே விடுங்கண்ணே, பார்த்துட்டு வரட்டும். ஆயிரம் தான் நம்ம அப்பா, அவங்க அம்மா, அவங்களுக்கு துடிக்கத்தானே செய்யும். தான் ஆடாட்டியும் தான் தசா ஆடத்தானே செய்யும். விடுங்க. இங்க பாரும்மா, சத்தம் போடக்கூடாது, பேஷண்ட்டை தொடக்கூடாது, அழுகக்கூடாது, அமைதியாக தூரத்துல நின்று பார்த்துட்டு வரணும், சரிங்களா? போங்க.
என்னடா இது கோலம்? சின்ன வயசுல ராஜா வேஷம் போடுறேன், ராணி வேஷம் போடுறேன்னு என்னென்னமோ வேஷம் பார்த்தேன். இது என்னடா வேஷம்? ஐயோ ஆண்டவனே, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. அம்மா, குழந்தை இல்லாம தவ இருந்து பெத்த புள்ளையாச்சேடா. அப்படி தவ இருந்து பெத்ததுக்கா எனக்கு இப்படி ஒரு தண்டனை. அவன் இல்லைனா இல்லைனா என்னடா, அது அம்மா இருக்கேன், அப்பா இருக்கேன், எங்களை விட வாடா உனக்கு அவன் முக்கியம். அம்மாவை கண் திறந்து பாருடா. அரவிந்து, அரவிந்து,
பாருங்கம்மா, இங்க அழக்கூடாது, சத்தம் போடக்கூடாது, அமைதியா பாருங்கன்னு.
அரவிந்து, ஐயோ ஆண்டவனே. சின்ன வயசுல துரு துரு துருன்னு இருப்பான். இங்கிட்டு ஓடவும் அங்கிட்டு ஓடவும் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு அப்படி இருந்த பையன் இன்னைக்கு வந்து உட்காந்துருக்கத பார்க்க அம்பிட்டு வேதனையா இருக்கு.
சின்ன வயசுலயே ரெண்டு கண்டம் இருக்குன்னாங்க. ஒரு கண்டம் அந்த தங்கம் என் பிள்ளைய ஆளை வச்சு கடத்தி அங்கிருந்து என் பிள்ளை எப்படியோ தப்பிச்சு வந்துட்டா. ஏதோ ஒரு கண்டம் போச்சு, இந்த வயசுல ஒரு கண்டம் இருக்குன்னாங்க. அதே போல இப்படி ஒரு கண்டத்துல வந்து சிக்கிட்டியே. அம்மாவா நான் தப்பு பண்ணிட்டேனே, என் புள்ள மனசை புரிஞ்சுக்காம விட்டுட்டேனே. எந்திரியா, அம்மாவை ஒரு தடவை பாரு சாமி. அரவிந்து, என்னங்கய்யா எந்திரிக்கவே மாட்டேங்கிறான். என் அம்மானு ஒரு வார்த்தை கூப்பிட சொல்லுங்க என் பையனை.
எம்மா, அவர் மருந்து நிறையவே குடிச்சிட்டாருமா. அதுதான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுல்லாக ஸ்டொமக்கை க்ளீன் பண்ணியாச்சு. அவருக்கு மயக்க ஊசி போட்டிருக்கு. கொஞ்சம் அவர் ஸ்லீப்பிங்கில் தான் இருப்பார். அந்த மருந்து வேலை செய்கிறனால ஒரு 2-3 ஹவர்ஸில் அவர் கண் முழிச்சிருவார். சரிங்களா? உங்கள் பையனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எப்பயும் போல் உங்கள் பையனை வச்சிருக்கலாம். சரிங்களா?
இது போதுங்கய்யா, இது போதும். என் குல தெய்வமே நீங்க தான். நீங்க மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். என் புள்ள வாழ்க்கையே என்ன ஆயிருக்குமோ தெரியல. நீங்க நல்லா இருக்கணும். குழந்தை குட்டியோட நான் ஒரு வயசு வரைக்கும் நல்லா இருக்கணும். தங்கமே, அம்மா இருக்கேன்டா, அம்மா இருக்கேன். உன்னை பார்க்கணுன்றதுக்காக தான்டா இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன். உன்னை பார்த்துட்டேன்டா, இது போதும்டா. உன்னை இவ்வளோ தூரத்துக்கு ஆளாக்குன அந்த குடும்பத்தை சும்மா விட மாட்டேன்டா. இப்போ போகிறேன், போய் அந்த குடும்பத்தை என்ன பண்ணுறேன்னு பாரு. நார் நேரம் கிழிச்சு தொங்க விடுறேன் பாரு. என் உள்ள நிம்மதியாக கெட்டுட்டாங்கல்ல. இந்தா அம்மா இப்போ போகிறேன்ப்பா. ஐயா, எப்பயா நார்மல் வார்டுக்கு அனுப்புவீங்க?
அவருக்கு மயக்கம் தெரிஞ்சு ஒரு 2-3 ஹவர்ஸ்லேயே அனுப்பிடுவோம். சரிங்களா?
சரிங்க டாக்டர், எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்குது, அதை மட்டும் போய் நான் முடிச்சுட்டு வந்துடுறேங்க.
இங்கே பேஷண்ட்டுக்கு துணையாக ஆள் வேணுங்களே.
வெளியே எல்லாரும் இருக்காங்க டாக்டர், இந்த உடனே போயிட்டு வந்துடுறேன்.